அனைவருக்கும் வணக்கம். எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மேல் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நாம் பல ஆண்டுகளாக உணவில்லாமல் வாழும் கலை நீர் மருத்துவம் என்பதை பற்றி பேசி வருகிறோம். பரிணாம அறிவியலை அடிப்படையாக கொண்டு மனிதன் சக்தியை நேரடியாக, ஆற்றலை நேரடியாக உணவின் மூலம் எடுத்துக்கொள்ளாமல் ஆற்றல் மூலமாக உடம்பை மாற்றுவது. ஆறு மாதத்தில் இந்த உடல் மாறி அது நோயற்ற வாழ்வை பெற்றுவிடுகிறது. அதை நூற்றி இருபது ஆண்டுகள் வாழு வாழுகின்ற அற்புத மருத்துவ முறை. இந்த உலகத்தில் இருக்கிற பல நாடுகள் ஆயுளை நீட்டிப்பதற்கு பல மருந்துகள், மாத்திரைகள் கண்டுபிடித்து தோற்று போயிருக்கிறார்கள். ஒரு வந்த நோயை குணமாக்க முடியாதவர்கள், இருக்கிற நோயை குணமாக்க முடியாதவர்கள் ஆயுளை எப்படி நீட்டிக்க முடியும்? அது வாத்தியம் சாத்தியமே இல்லை. நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வங்கிறது வயிற்றில் உற்பத்தியாகிற கொடூர நோயை அதை குணமாக்காமல் ஒரு செயற்கையாக ஒரு நோயை ஒரு மனிதனை ஆரோக்கியமாக உருவாக்க முடியாது. ஆகையினால் நாம் இயற்கையான முறையில் நோயை குணமாக்கிவிட்டால் நாம் அதை குணமாக்க முடியும். இப்பொழுது கடுமையான காமால நோய் பரவி வருகிறது. அது போக வேளாண் வேளாண் பெருங்குடி மக்களுக்கு வேளாண் பெருங்குடி மக்களுக்கு கடுமையாக சிறுநீரக நோய் வருகிறது. அதற்கு காரணமே அவங்க சாப்பிடுகின்ற சாதாரண உணவு தான். ஒரு காலத்தில் வேளாண் குடி பெருமக்கள் நீராகாரம் மட்டும் அருந்தி ஆரோக்கியமாக வாழ்ந்திருந்தார்கள். நீராகாரம் நீராகாரம் என்று சொல்வார்கள். அரிசி உணவை இரவில் ஊற வைத்து, அரிசி சமைக்கப்பட்ட அரிசி உணவை இரவில் ஊற வைத்து அதில் சிறிதளவு கருவேப்பிலை கருவேப்பிலை வெங்காயம், பச்சை மிளகாய், இது மாதிரி பூண்டு இதெல்லாம் தட்டி உள்ளே போட்டு இரவு பன்னெண்டு மணி நேரம் வச்சுருவாங்க. அது வந்து இரவெல்லாம் இருக்கிற மந்த வாயு, carbon dioxide, methane, carbon tie ஆக்சைடுடைய துணை வாயுக்கள், சிஹெச் கார்பன் ஹைட்ரஜன் சொல்லக்கூடிய பல மந்த வாயுக்கள் பூரா அதிலிருந்து பிரிஞ்சு கார்பன் ஹைட்ரஜனை சேர்ந்த குடும்பங்கள் சிஹெச் ஃபேமிலி என்பவாங்க. சிஹெச் ஃபேமிலி அதில் இருக்கிற கடுமையான விஷத்தன்மை உடையது. நேரடியாக ஒரு உணவை சாப்பிட்டால் கொடூர விஷமாக மாறி கபமாக மாறி பெருங்குடல் கெட்டுப்போய் ரத்தம் கெட்டுப்போய் இதனால்தான் காமாலை வருகிறது. இப்பொழுது திருநெல்வேலி பகுதிகளில் காமாலை இருப்பதாக சொல்கிறார்கள். இந்த காமாலை என்பது கல்லீரலை பாதிக்கக்கூடியது. அப்படி என்றால் கல்லீரல் பாதிக்கிற அளவுக்கு வேலை செய்யுதுன்னா நம்ம வயிறு தான் சுத்தம், நம்மளோட உணவு பழக்கம் தான் காரணம். ஆகையினால் வெளியிருந்து ஐந்து விழுக்காடு வந்தாலும் உள்ளே எதிர்பார்த்தல் இருந்தால் எதுவும் வராது. இப்பொழுது இவர்களுக்கான இந்த தீர்வு. இப்பொழுது வேளாண் கொடி வேளாண் வேளாண் குடி பெருமக்கள் மாதிரி உலகத்துக்கு உற்பத்தி பண்ணுறவங்க யாரும் இருக்க முடியாது. திருவள்ளுவர் உணவு தொழிலை சிறப்பாக கூறுகிறார், வான் சிறப்பை கூறுகிறார். வேளாண் குடி பெருமக்களுக்கு ஏற்பட்ட அந்த சிக்கலை எளிமையாக தீர்ப்பது எப்படி? சிறுநீரக கற்கள், சிறுநீரக கோளாறு பெரும்பாலும் அவங்கள் உணவு பழக்கத்தை அறவே விட்டொழித்த விட்டொழிக்க வேண்டும். பிறகு தூய்மை செய்ததுக்கு பிறகு அவர்கள் விரும்பிய உணவை சாப்பிட்டு சரி செய்ய வேண்டும். கடுமையான உழைப்பு வருகின்ற பொழுது அவர்கள் சாதாரண உணவையோ அல்லது ப இயற்கை உணவுகளை சாப்பிட்டு வேலை செய்து கொள்ளலாம். தேவையில்லாமல் உணவு சாப்பிட்டால் இப்படித்தான் வரும். உணவு என்பது ஆரோக்கியத்தோட தொடர்பு கிடையாது. அது கடின உழைப்பு செய்கின்ற பொழுது போதைப் பொருளாக பயன்படுத்துவது, இவ்வளவுதான். இதுதான் அந்த பத்தா ஒரு லட்சம் ஆண்டுகளாக இருக்கிற தலையெழுத்து. ஆகையினால் அவர்கள் காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தி மாலை ஒருவேளை மட்டும் வெளிவ மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த காய்கறிகள். ஏன்னா காமாலை வந்துட்டால் இரைப்பை வேலை செய்யாது, காமாலை வந்துட்டால் கல்லீரல் மண்ணீரல் வேலை செய்யாது. அதை செய்கின்ற பொழுது நாம் நீரை அருந்துகின்ற பொழுது சேர்ந்து விட்ட விஷங்கள் சிறுநீர் வழியாக வெளியேறிவிடும். உள்ளே இருக்கிற கோழை கோழை நச்சு பொருள்லாம் இரைப்பைக்கு வந்துடும். இந்த இரைப்பைக்கு வந்ததை வேக வைத்த காய்கறிகள் மூலமாக மலத்தில் ஏற வேண்டும், மலத்தில் வெளியேற்ற வேண்டும். இப்படி ஒரு பதினஞ்சு நாள் செஞ்சோம்னா அந்த காமால போயிடும். அதற்கப்புறம் நீங்கள் வேலை நிமித்தம் காரணமாக நீங்கள் சாதாரண உணவை சாப்பிட்டு சுத்தம் செய்து கொள்ளுங்கள். இதுதான் இந்த காமாலை வந்தவங்களுக்கான தீர்வு. அதே போல் குழந்தைகளுக்கான தீர்வு, தப்பித்து போக முடியும் எளிய மருத்துவம். இது வந்து உடலும் மனம் வாய் சுவை, வாய் சுவை அடிப்படையாக கொண்டது, பகுத்தறிவு அடிப்படையாக கொண்டது, மனதை அடிப்படையாக கொண்டது. இந்த மூன்றையும் ஒருங்கிணைத்து கண்டுபிடித்தது தான் இந்த மருத்துவம். இதுக்கு பேர் இன்டகிரேட்டட் இன்டகிரேட்டட் மெடிக்கல் டா மெடிக்கல் சயின்ஸ்னு பேர். எந்த மருத்துவத்திலும் தீராதது இதில் தீர்ந்துவிடும். இதை எப்பொழுது வேண்டாம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நீங்கள் ஒரு மாதம் பயன்படுத்தினா போதும், உங்கள் நோய் நல்லாயிரும். இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, நோய் நல்லாயிரும். நன்றி.